Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் பெரிய பெரிய வணக்கம். இன்றைக்கி Gm டயட்டில் வந்து 5th டே. இன்றைக்கி நம்ம என்ன சாப்பிட போகிறோன்றதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 8லேருந்து ஒரு 10 தக்காளி தான் நம்ம சாப்பிட்ணும். ஒரு 4 டேஸாகவே பார்த்திங்கன்னா ஒரே வெஜிடபிள் ஃப்ரூட்ஸாகவே சாப்பிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து 8லேருந்து ஒரு 10 தக்காளி நம்ம அதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஜூஸாக எடுத்துக்கலாம், சூப்பாக எடுத்துக்கலாம், கிரேவியாக எடுத்துக்கலாம், உங்களுக்கு எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம். ஆனால் 10 தக்காளி சாப்பிட்றணும். 8லேருந்து 10 தக்காளி சாப்பிட்றணும். நான் வந்து பார்த்திங்கன்னா 3 3ஆக பிரித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு 3 தக்காளி எடுத்து காலைல மிக்ஸி ஜாரில் அப்படியே அடித்து அதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொதிக்க வச்சு லைட்டாக சால்ட்டு போட்டு நான் ஒரு சூப்பு மாதிரி எடுத்துக்கிட்டேன். வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணல. தக்காளி, இது வெங்காயம், ஆயில் எதுவுமே ஆட் பண்ணல, அப்படியே எடுத்துக்கிட்டேன். சரி என்ன பண்ணுறது, ஆனால் அதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு நம்ம 4 டேஸாக ஒரே ஃப்ரூட்ஸ் வெஜிடபிளாக எடுக்கவும் அந்த தக்காளி சூப்பு ஒரு மாதிரி புளிப்பாக நல்லா எனக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்தது, சூப்பராக இருந்தது குடிக்கிறதுக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு ப்ரோட்டீன் எடுத்துக்கலாம். ஒரு 100 கிராம் சிக்கனோ அல்லது எக்கோ இல்லை மஷ்ரூமோ இல்லை பன்னீரோ ஏதோ ஒன்று நம்ம 100 கிராம் எடுத்துக்கலாம். அல்லது ஒரு சப்பாத்தி வித் ஒரு 100 கிராம் ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கலாம். இன்றைக்கி 5th டேயில் நான் வந்து பார்த்திங்கன்னா மதியம் என்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, அதை விட மெயினாக ஒன்று சொல்லணுங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் பார்த்திங்கன்னா சேராத ட்ரெஸ்ஸெல்லாம் தூக்கியே போட்டுறாதீங்க. கண்டிப்பாக வெயிட் லாஸ் நல்லாவே லெஸ் ஆகுது. இந்த 4 டேஸில் எனக்கு நல்லா லெஸ் ஆகிருக்கு. நான் அந்த ட்ரெஸ் எனக்கு சேராதுன்னு எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி எனக்கு நல்லாவே இந்த ட்ரெஸ் லூஸாக இருக்குது. மதியத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் பன்னீர் எடுத்துக்கிட்டேன். 2 தக்காளியை கட் பண்ணி போட்டு ஒரு ஆஃப் வெங்காயம் போட்டு வெறும் கரம் மசாலா உப்பு மட்டும் போட்டு பன்னீர் எடுத்துக்கிட்டேன். ஒரு சப்பாத்தி எடுத்துக்கிட்டேன். நான் மதியம் அதுதான் எடுத்துக்கிட்டேன். நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் வந்து 3 தக்காளி இருந்தது. அதை நான் அப்படியே சூப்பு மாதிரி காலையில் எப்படி எடுத்துக்கிட்டேனோ நைட்டுக்கும் நான் அதே மாதிரி தான் சூப்பு மாதிரி எடுத்துக்கிட்டேன். நல்லா மொத்தம் நான் வந்து பார்த்திங்கன்னா 8 தக்காளியுமே ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த 5th டே எனக்கு இப்படி தான் போச்சு. நாளைக்கு 6th டே நான் எப்படிலாம் ஃபுட்டு எடுத்துக்கிட்டேன்னு சொல்லி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். டாட்டா பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.